Hello மக்களே, hi, welcome to visnutalks. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பார்க் ஒமேகான்னு சொல்லிட்டு ஒரு நேஷ்னல் பார்க் போக போகிறோம். ஸோ அது வந்துட்டு கிட்டத்தட்ட எப்படின்னா, நம்ம வந்துட்டு அனிமல்ஸ் அதெல்லாம் வந்துட்டு நம்ம காருக்குள்ளேயே வந்துட்டு ஃபீட் பண்ணுற மாதிரி பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் லைக் லிட்டரலாக ஒரு ரோடு, நம்ம அந்த ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது அனிமல்ஸ்லாம் அப்படி இப்படின்னு வந்துட்டு போகும்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
ஸோ அது நார்மல் அனிமல்ஸ் கிடையாது, கொஞ்சம் கைண்ட் ஆஃப் வைல்ட் அனிமல்ஸ். ஆனால் முக்கியமான விஷயம், அதை விட என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்துகிட்டு போகிற காரு, நம்ம எடுத்துகிட்டு போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸ்லேயே இருக்கட்டும்,
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
என்ன காருன்றதை நான் நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன். ஸோ அதுதான் வந்துட்டு ரொம்ப ஒரு பெரிய திங்காக நாங்கள் வந்து இந்த வாட்டி எடுத்துகிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, montreal ஓட ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கோம். எதுக்கு இங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக montreal வரவங்களுக்கு கார் எப்படி எடுக்கணும் ப்ரோ அப்படின்றது தெரியாது நிறையா பேருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணேன்னா, இங்கே ஏர்போர்ட்டில் நிறையா சர்வீசஸ் இருக்குது. இங்கே வந்துட்டு நம்ம காரை அவைல் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், நிறைய கார்ஸ் இங்கே இருக்கா. இங்கே வந்துட்டு சில கம்பெனிஸ் வச்சுருக்காங்க, 2-3 கம்பெனிஸ், ஹவீஸு, ஹர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீப்பர் ரேட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் கிடைக்குன்ற மாதிரி இங்கே சொல்கிறாங்க. இங்கே நம்ம டிரைவிங் லைசன்ஸை காமிச்சு நம்ம கார் ரெண்ட் எடுத்துக்கலாம். எவ்வளோ கிளாசிக்காக பில்ட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வுட்டு மாதிரி அந்த ஃபினிஷிங்கை கொடுத்துருக்கானுங்க. அதே மாதிரி மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸில் இருக்குது, லிட்ரலாக அங்கே ஓப்பனுங்க. ஓப்பன்னா கிளாஸ் மூலியமாக மேலே ஸ்கை பார்க்கலாம். பட் ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும், அந்த திக்கான கிளாஸ் தான் அது. செமையாக இருக்குது.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
ஃபைனலாக வந்துட்டு டெஸ்லா கார் எடுத்தாச்சு. ஸோ இந்த டெஸ்லா கார் வந்துட்டு இந்தியாவில் இருக்கும்போதே வந்துட்டு எனக்கு explore பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப ஆசைங்க. இந்த யூடியூப்லேயா இருக்கட்டும், நிறைய பேர் வந்துட்டு இந்த டெஸ்லா கார் பற்றி போட்டுக்கிட்டே இருப்பாங்க வீடியோஸ். அப்போ வந்துட்டு எனக்கு வந்து ஒரே ஒரு மைண்ட் செட் எப்படின்னா, இந்த டெஸ்லா கார் அட்லீஸ்ட் நம்ம பாத்திர மாட்டோமா அப்படின்னு. ஏன்னா இந்தியாவில் அது டெஸ்லா கார் இல்லை அந்த நிறையா கண்டிஷன்ஸ்னால. பட் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வந்தோடனே நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சா, எவ்வளோ செம்மையாக இருக்குல்ல டெஸ்லா கார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பட் நான் நினச்சி கூட பார்க்கல ஒரு வாட்டி நான் வந்துட்டு இந்த டெஸ்லா கார் எடுத்துட்டு இப்போ நான் வந்து ஒரு மாதிரி ட்ரிப் மாதிரி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
இந்த டெஸ்லா கார் நான் பார்க்கறத தாண்டி இது மெயினாக இந்த யூடியூப்ல வந்துட்டு உங்களுக்கும் காமிக்கணும், இது எப்படி இருக்கு, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு, நம்ம லைக் உங்களோட ஒரு ரெப்ரசன்டேஷனாக நான் வந்துட்டு இங்கே இதை பார்க்குறேன். ஸோ இதை நான் பார்த்து நான் உங்களுக்கும் நான் எப்படி இருக்குன்னு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஸோ ஒன்று ஒன்றுமே நான் எப்படி இருக்குன்றதை நான் explore பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஆட்டோ பைலட் மோடுன்னு இருக்கு, கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா அதை பற்றி தான் நிறைய நம்ம பேசியிருக்கோம். இப்படி தூங்குறது, லைக் நம்ம தூங்கலாம் மாட்டோம் ஆஃப்கோர்ஸ். பட் ஆனால் எப்படின்னா லைக் லிட்டரலாக வந்துட்டு நம்ம கையை விட்டுட்டு டிரைவ் பண்ணலாம் இங்கே.
என்னடா சொல்ற?
ஏன்னா இந்த லேன் கான்செப்ட்னு ஒன்று இருக்குது. ஸோ லேன் வந்து இங்கே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அது சேஞ்ச் ஆகாததுனால வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்துட்டு இது ஒர்க் ஆகும் ஆட்டோ பைலட் மோடில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் எப்படி இருக்குன்றத பார்ப்போம். நம்ம ஒன்று ஒன்று கான்செப்ட், அதே மாதிரி கேம் எப்படி இருக்குது எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் ஃபுல்லாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுவீங்க நம்புகிறேன். வாங்க explore பண்ணி பார்ப்போம்.
இனிமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் சும்மா ஜாலியா சேர் போட்டு கூலா ஏசி ரூம்ல உட்காந்துட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க.
இந்த ஸ்டியரிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஆக்சுவலாக ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஒன்று எம்டியாக இருக்கும், ஒரே ஒரு ஸ்பேஸ் மட்டும்தான். இதுவும் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக டச் மாதிரி. ஸோ இங்கே வந்துட்டு ஸ்டியரிங் இந்த இது கியரு அது இதுன்னு ஒன்றுமே கிடையாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு இது கொடுத்துருக்கானுங்க, இங்கே ஒன்றும் இங்கே ஒன்றும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த இண்டிகேட்டராக இருக்கட்டும், வைப்பராக இருக்கட்டும், அந்த மாதிரி திங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்புகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கிங் மோடு டி, அதாவது இங்கே வந்துட்டு ஆட்டோமேட்டிக் காருன்றதுனால இதெல்லாம் கிடையாது, கியர்லாம் கிடையாது. ஸோ வந்து DNR, அதாவது ரிவர்ஸு, இங்கே வந்து டிரைவிங்க்கு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ பைலட் க்ரூஸ் மோடுன்றதுக்கு தான் இந்த இது. நான் இதுவும் வந்து உங்களுக்கு லைவ்ல காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்டியரிங்கில் ஆஸ் யூஷுவல் இங்கே ரெண்டு பட்டன் மட்டும் கொடுத்துருக்கானுங்க. ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். இதுதான் main system control, entire control இது ஒன்று இதில் மட்டும்தான் இருக்கும். இந்த பாருங்க, இதுதான் நம்மளோட கார் மாடலு. இப்போ நான் வந்துட்டு எதையாவது ஓப்பன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏசி ஆன் பண்ணணும் அப்படின்னா இப்படி நான் ஏசி ஆன் பண்ணிக்கலாம்.
இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
ஸோ ஏசி ஆன் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணால் ஆஃப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு camera, all three sides of camera, இங்கே பாருங்கள், all three sides, back camera, side எல்லாம் ரெண்டு சைடும். இங்கே வந்துட்டு நான் வந்து ஃப்ரண்ட் ட்ரக் ஓப்பன் பண்ணுமா இல்லை பேக் ஃப்ரங்க் ஓப்பன் பண்ணுமா ட்ரங்க் ஓப்பன் பண்ணுமான்னு சொல்லிட்டு ரெண்டுமே இருக்குது. லாக் பண்ணிக்கலாம், ஹோல் சிஸ்டமே லாக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதை ஓப்பன் பண்ணேன்னா ஃப்ரண்ட்டில் ஓப்பன் ஆகிடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாத்துக்குமே ஒரு ஆப்ஸ் செக்ஷன் மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஆப் செக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லா திங்ஸுமே இங்கே இருக்கும். ஸோ யூடியூப் மியூசிக்கு இது அது இதுன்னு சொல்லிட்டு இங்கே கேம் செக்ஷன் முக்கியமான செக்ஷன், இதுவும் நம்ம explore பண்ணி பார்ப்போம். ஸோ ஸ்பாட்டிஃபை இருக்குது, நம்மளுக்கு ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிக்கலாம், எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா காரோட ஆப்ஷன்ஸு. ஸோ இந்த காரோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டோ பைலட்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஆட்டோ பைலட்டில் தான் வந்துட்டு நம்ம செட் பண்ண போகிறோம், என்னெல்லாம் வேணும் அப்படின்றத செட் பண்ணிவிட்டு டிரைவிங் அப்போ நம்ம வந்து அதை கரஸ்பாண்டிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம க்ரூஸ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம அழுத்தணும் அப்படின்னா இந்த ஆட்டோ பைலட் மோட் வந்துட்டு எக்ஸிக்யூட் ஆகிக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், லைட்ஸு எல்லாமே லிட்ரலாக எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே இதில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம முக்கியமான இது கேம் செக்ஷனுக்கு போயிடுவோம். வாங்க கேம் ஆடி பார்ப்போம். கேமில் வந்துட்டு நிறைய கேம்ஸ் இருக்குது. நம்ம சும்மா இந்த கேம் மட்டும் போட்டு பார்ப்போம். Play game, okay,
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
1 பிளேயர் கொடுப்போம்.
கண்டினியூ. ஒரு கார் தான் இருக்குது இப்போதைக்கு. சரி ஓகே, ஒரு கார் எடுத்துப்போம். சில்லு வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ரிவர்ஸ் அழுத்திட்டேங்க. இடிச்சாச்சு இடிச்சாச்சு. இங்க பாருங்க, நம்ம வந்து இப்படி தான் ட்ரைவ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டீரிங் வச்சே நம்ம ட்ரைவ் பண்ணிக்கலாம். இடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால தெரியலங்க எப்படி விளையாடணும்னு சொல்லிட்டு. லிட்டரலாக கொஞ்சம் கொஞ்சம் தான் விளையாடுறோம் நம்ம. ஐயோ, இது கிட்டத்தட்ட செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த கேமு.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி.
ஃபஸ்ட்டு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிடலாம். ஏன்னா அங்கே உள்ள சஃபாரி இடத்துல வந்துட்டு ஸ்நாக்ஸ்லாம் எதுவும் கிடைக்காதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இங்கே நம்ம வந்துட்டு மேக்ஸின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. இங்கே வந்துட்டு நம்ம ஊரில் எப்படி சூப்பர் மார்க்கெட்டோ இங்கே கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சீப்பாக கிடைக்குன்றதுனால மேக்ஸியில் வந்துட்டு நம்ம வாங்கிட்டு போயிடலாம்.
டேய், எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்கடா, இதுக்கு பேர் தான் பேலஸ்.
ஆக்சுவலாக இந்த நான் இருக்கிற montreal ன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா, லைக் அதாவது கியூபெக்குன்ற ப்ராவின்ஸில் மிச்சம் இருக்கிற ப்ராவின்ஸுக்கும் இங்கே இருக்கிற ப்ராவின்ஸுக்கும் கடைகளே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the கடை இப்போது ஆக்சுவலாக நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், நம்ம ஊரில் கேஎஃப்சின்னு சொல்லுவோமா, டொரண்டோ அந்த சைட்லலாம் கேஎஃப்சின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அது பேர் கேஎஃப்சி கிடையாது, பிகேஎஃப்ஓ பிஎஃப்கேஓ ஏதோ ஒன்று அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, பேர் மட்டும் இல்லை, கடையே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே இருக்கிற சில கடைகள் அங்கே இருக்காது, அங்கே இருக்கிற சில கடைகள் இங்கே இருக்காது. அதனால் இந்த மேக்ஸின்றது வந்துட்டு கியூபக்கை தாண்டி இருக்கான்னு தெரில எனக்கு பெருசாக. இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் தட்டி விடுங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஊரில் இருக்கிற டிஃப்ரெண்ட் லேசஸ் எவ்வளோ லேஸ் பேக்கெட்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம இதுலேயே பார்பிக்யூ, கெச்சப்பு, அப்புறம் இது வந்து சால்ட் யூஸ்வலாக நம்மளுக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், வேவி ஏதோ சொல்லிட்டு நம்ம ஒரு ப்ளூ கலர் லேஸு. இங்கே டில் பிக்கிள்னு சொல்லிட்டு ஒன்று. எவ்வளோ பிராண்டட் பாருங்கள். இது கூட லேஸ் தாங்க. இங்கே பாருங்கள், பாப்பபிள்ஸ்ன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், பாப்பபிள்ஸ்ன்னு சொல்லிட்டு இது கூட ஒரு லேஸ் தான். இங்கே பாருங்கள், க்ரீன் கலரில். இங்கே பாருங்க, குக்கும்பரம், chicken and tomato, chicken and tomato. இங்கே பார்த்தீங்களா, என்னென்னமோ இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த ஊரில் சூப்பர் மார்க்கெட்லேயே சரக்குலாம் கொடுப்பானுங்க. பட்வைசரு, ஹைனிகன், அப்புறம் ஏதோ ஸ்டெல்லா ஆர்டாய்ஸ்ன்னு ஏதோ ஒன்று. இங்கே பாருங்க, ஆனால் குடிப்பழக்கம் உடல் நலத்துக்கு கேடு உண்டாக்கும்.
Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு.
அதனால் குடிக்காதீங்க, வேணாம் நம்மளுக்கு. ஸோ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதை பாருங்க. இதெல்லாம் பார்வைக்கு மட்டும்தான், சரியா? வாங்கி சாப்பிடக்கூடாது.
வேலு வேலு வேணாண்டா.
கிட்டத்தட்ட எல்லாமே இருக்குங்க. வந்தால் ஒன் ஸ்டாப் மாதிரி எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம். எது வேணுமோ வாங்கிட்டு போயிடலாம். ஸ்நாக்ஸ் வேணுமா ஸ்நாக்ஸ் இருக்குது, சாப்பாடு வேணுமா சாப்பாடு இருக்குது, அந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது ரொம்பவே எக்ஸைட் ஆனேன். என்னடா எல்லாத்தையும் வச்சுருக்கீங்க, நம்ம ஊர் சூப்பர் மார்க்கெட்லாம் வந்துட்டு அவ்வளோ பெருசுக்கெலாம் எனக்கு தெரில, அவ்வளோ பெருசுக்கு நான் இவ்வளோ பெருசுக்கு நான் பார்த்ததில்ல. பட் ஆனால் இங்கே எல்லாமே இருக்கிற பார்த்து செம்ம ஆச்சரியப்பட்டேங்க. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம செல்ஃப் செக் அவுட் நம்மளே பண்ணிக்கலாம். எல்லாம் நம்ம நம்புவாங்க. ஃப்ரெஞ்சில் இருக்குது பாருங்கள், இங்கிலீஷ் நம்மளுக்கு இங்கிலீஷ் தான் தெரியும். ஸோ இங்கிலீஷ் எழுதிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பார்கோடு நம்ம சைன் பண்ணிக்கலாம். இப்படி வச்சிடணும். ஒரு ஒரு ஐட்டமும் நம்ம எடுத்து ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்மளை அவ்வளோ நம்புவாங்க. ஸோ அதனால் என்னடா ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதாவது இந்த பையன் இந்த பக்கத்தில் வச்சதுனால ஒர்க் ஆகலைங்க. இப்போ ஒர்க் ஆகுது பார்த்தீங்களா? ஒரு தண்ணி பாட்டிலு எவ்வளோ ஆச்சு? $28. ஓகே, பே பண்ணிடலாமா? நம்மளுக்கு ஏதோ ஃப்ரீயாக ஒரு கார்டு கொடுத்துருக்கானுங்க, மார்வல் கார்டா. இது என்ன கார்டுன்னு எனக்கு தெரில சத்தியமாக. பார்சன் மிஷின், எக்ஸ்கியூஸ் மீ, நம்ம என்னன்னு கேட்போம், அப்புறம் பே பண்ணிவிடுவோம் first. Excuse, what is this card for?
So this is for Marvel superheroes.
Okay, and like what I'm going to use this?
That's it. Collection.
Oh, it's like just for fun.
Yeah, exactly.
Okay.
And there's also a book for $5 that you can collect every single one and have a vacation.
Oh, okay, nice.
Yeah, no problem.
Thank you so much. ஆக்சுவலாக வந்துட்டு இது எதுக்கு, ஆக்சுவலாக இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்வல் கலெக்ஷன் கார்டாம். இது ஏதோ கலெக்ட் பண்ணுவாங்களாம் மார்வல் பீப்புள், மார்வல் ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், இதெல்லாம் கலெக்ட் பண்ணுவீங்களா என்ன? வேணுன்றவங்க சொல்லுங்கள், நான் இதை கொடுக்குறேன். எதுக்கு எனக்கு எதுக்குன்னு தெரில.
என்ன மனுஷன்?
எப்பயும் போல் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஒரு சப்வேயை போட்டு, இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ சிக்கன் சாண்ட்விச் ஏதோ வாங்கியிருக்கான், பாலாஜி, மீட் பாலாஜி. அப்புறம் வந்துட்டு துரை, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
ஹாய். சேம் அதே தான், chicken wrap.
Chicken wrap.
Chicken wrap.
அப்புறம் வந்துட்டு இது ஏதோ ட்ரிங்க் வாங்கியிருக்கானுங்க. அது என்னடா ட்ரிங்க்கு?
அது ட்ரிங்க் இல்லை. அது ட்ரிங்க் இல்ல.
அது என்னது?
அது கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ்.
அது ஏதோ உடம்புக்கு கெடுதியாங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் தான்.
ட்ரை ஃப்ரூட்ஸ்.
அது நம்மளுக்கு செட் ஆகாது, அது நம்மளுக்கு உடம்புக்கு வந்து கெடுதலான பொருள், அதெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டோம்.
எனக்காக.
நம்மளுக்கு எப்பயுமே இந்த ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்டே பழக்கம் ஆயிடுச்சுங்க. அது நல்லது இல்லை உடம்புக்கு. பட் ஆனால் என்னன்னா, நம்மளுக்கு இப்போல்லாம் வந்து நார்மல் ஃபுட்டை சாப்பிட பார்த்தாலே ஒரு மாதிரி அலர்ஜியாக ஃபீல் ஆகுது.
இல்லை, நாங்களாம் அவ்வளோ சம்பாதிக்கலைங்க. ஒர்க் பண்ணுற ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுறவர் தான் முன்னாடி உட்காந்து ட்ரைவ் பண்ணுறாரு.
பொய் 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 பொய்
சொல்றியா? பொய் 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 பொய்.
பொய் பொய்யெல்லாம் இல்லைங்க.
உண்மை என்னன்னு, உண்மை நான் என்னன்னு சொல்றேங்க, பாதி அமௌண்ட் டாக்ஸ்லயே போயிடுதுங்க.
இது பொய் இல்லை, உண்மைதான்.
அதுதான் உண்மை. நாங்க சம்பாதிக்கல, டாக்ஸ் தான் சம்பாதிக்குது.
அதுதான் உண்மைதான்.
கிட்டத்தட்ட முக்கால் பாதி அமௌண்ட் வந்து உங்களுக்கு டாக்ஸ். இங்க ஏதோ 35% ஏதோ இருக்குங்க. அந்த மாதிரி பாதி அமௌண்ட் வந்து டாக்ஸ்லேயே போயிடும்.
ஸோ Canada-லேயே வந்து நாங்கள் இருக்க ப்ராவின்ஸ் தான் வந்து ரொம்ப டேக்ஸ் அதிகம்.
ஆமா உண்மை.